வணக்கம். மு முசுமுசுக்கீரை கைப்பிடி அளவு வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். இதை மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தட்டி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். முசு முசி இலையை அரைச்சி சாறு மட்டும் வடிகட்டி வச்சுருக்கேன். நமக்கு தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் எடுத்துருக்கேன். உப்பு தேவைக்கேற்ப. சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். சப்பாத்தி மாவு ப பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஊற விடலாம். ரெடி பண்ண மாவில் எட்டு உருண்டை ரெடி பண்ணியிருக்கேன். இதை சப்பாத்தி ஆடலாம். கோதுமை மாவு டஸ்ட் பண்ணி இதில் சப்பாத்தி ஆடலாம். முசுமுசுக்கீரையில் சாதாரணமாக அடை தான் பண்ணுவாங்க. இது மாதிரி சப்பாத்தியாக செஞ்சு தரும்போது சாப்பிடாத குழந்தைங்கலேருந்து பெரியவங்களும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. தோசைக்கல் அப்படி இல்லை பேன் சூடானதும் தயாரித்த முசு முசு சப்பாத்தி சேர்த்து சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ரெண்டு புறமும் வேக வச்செடுக்கணும். விருப்பப்பட்டால் திருப்பி விட்டு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து விடலாம். இந்த அளவு செவந்து வரும்போது எடுத்துடலாம். அதே மாதிரி மீதி இருக்க எல்லா சப்பாத்தியும் சுட்டெடுக்கலாம். இதுக்கு சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை. விருப்பப்பட்டால் சர்க்கரை வச்சு சாப்பிட்லாம், சட்னியும் வச்சு சாப்பிட்லாம். முசுமுசுக்கை சப்பாத்தி சாதாரணமாக எல்லோரும் அரிசி மாவில் தான் பண்ணுவாங்க. அரிசி மாவில் அடை பண்ணால் குழந்தைங்களுக்கு பிடிக்காது. அதனால் இதை சப்பாத்தியாக செஞ்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டே ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டா போதும், எப்படியாப்பட்ட சளியும் குணமாகும்.